உணர்வோடு பணியாற்ற வேண்டும். நம்ம முழுமையாக ஈடுபட்டு செஞ்சாதான் கட்சி பணி சிறப்பாக இருக்கும். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று தேர்தல் கழகத்தில் பொன்னேரி தொகுதியில் இரண்டு ஒன்றியம் இருக்குது, மீஞ்சூர் ஒன்றியம், சோழவரம் ஒன்றியம். இதில் எப்பொழுதுமே பதினைந்து பத்திலிருந்து பதினைந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடையணும்னா அது நம்ம சோழவரம் ஒன்றியம் தான். அது குறிப்பாக நம்ம பஞ்செட்டி, நத்தம், அதே போன்று இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து இந்த இருபத்தி நாலு ஊராட்சியிலும் அது சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அதில் இருக்கின்ற இப்போது உறுதுணையாக பூத் கமிட்டி இருக்கிறது. இந்த பூத் கமிட்டி மூலமாக நீங்கள் சிறப்பான முறையில் செயலாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு இந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பணியை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். ஒரு சில கருத்து மட்டும் இன்றைக்கி ஆளுகின்ற கட்சி எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. தினந்தோறும் கொலை, கொள்ளை, வழிப்பறி இப்படி அட்டுழியம் செய்கின்றது. சட்டம் ஒழுங்கு கிடையாது. அதே மாதிரி விலைவாசி கட்டுப்படுத்த கிடையாது. எதனால எப்படினாலும் விற்றுக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலான்ட்டு தினந்தோறும் கொலை கொலை நடந்தால் மட்டும் இல்லாமல் அன்றாட சாராயம் காய்ச்சி எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க சாராயம் குடிச்சு. இப்படி அட்டுழியம் செய்கின்ற ஆட்சி இன்னைக்கு பொம்மை முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் ஆட்சி. நமக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாலிக்கு தங்க தாய்மார்கள் இப்போ பிள்ளைகள் எல்லாம் தாலிக்கு தங்கத்தை பெற்று அதன் மூலமாக திருமணத்தை நீங்கள் மஞ்சக்கயிறில் தாலி கட்டத்தை போய் அம்மா அவர்கள் நம்முடைய தொலைநோக்கு கனவு கண்டத காரணத்தால் அம்மாவுடைய கனவு திட்டமான அந்த தாலிக்கு தங்கம் கொடுக்கிற மூலமாக ஏழை பெண்களுக்கு இன்றைக்கு வாழ்வாதாரத்தில் உயர்த்தியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் அதை மெருகூட்டும் வகையில் அதை ஒரு சவரன் தங்கமாக மாற்றி கொடுத்த பெருமை அண்ணன் எடப்பாடி அவர்களை சாரும். அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அந்த திட்டம் இன்னைக்கு கிடையாது. முதியோருக்கு உதவித்தொகை கிடையாது, அதே போன்று சைக்கிள் கிடையாது, லேப்டாப் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் மூடு விழா பண்ண ஆட்சி தான் திமுக ஆட்சி. இந்த திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு, குறிப்பாக பஞ்செட்டி கிராமம் என்பது மிக கிட்டத்தட்ட ஒரு வாக்காளர்கள் எண்ணிக்கை மட்டும் பார்த்தோம்னா மூவாயிரத்தி நானூற்றி எண்பது வாக்காளர்கள் உள்ள பகுதி இந்த பகுதி. நாலு பூத்திலும் மூவாயிரத்தி நானூற்றி எண்பது வாக்கு என்பது மிகப்பெரிய வாக்கு. இந்த மூவாயிரத்தி எண்பது ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கு பெற்றால் வேட்பாளர் இருபத்தையாயிரத்து முப்பதாயிரம் வாக்கில் வெற்றி அடை செய்யக்கூடிய இடமாக நம்முடைய பஞ்செட்டி திகழும். அந்த அளவிற்கு பஞ்செட்டி தான் முக்கியத்துவம் வாய்ந்த இடம். ஏன்னா அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லி தாயார் பஞ்செட்டியில் இருக்கின்ற காரணத்தால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக்கிற சக்தி பஞ்செட்டி கிராமத்தில் இருக்கிறது. அதற்கு நீங்கள் உறுதுணையாக உங்களுடைய சக்தியும் தேவை. அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய நீங்கள் தான். ஆகவே நீங்கள் சிறப்பான முறையில் செயலாற்றி இந்த பொம்மை முதலமைச்சரை விரட்டி வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் அரியணையில் அண்ணன் எடப்பாடியாரை ஏற்றினால் கொடுக்கப்பட வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கொடுக்கப்படும். நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் அறிவிப்பார். அது மட்டுமல்ல, ஏழை எளியருக்காக உதவி உதவி செய்கிறது அதிமுக ஆட்சி. புரட்சித் தலைவர் காலத்தில் ஐயா அவர்கள் அமைச்சராக இருந்தார். அப்போ பல்வேறு திட்டங்களை நம்முடைய பஞ்செட்டி கிராமத்திற்கு, குறிப்பாக இங்கிருந்து தண்ணீரை கொண்டு செல்வதற்கு ஐயா அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் பல்வேறு துறையில் கல்வி, தொழில்துறை, அதே மாதிரி நிதி, சட்டம், இப்படி எல்லா துறையும் பார்த்தவர் ஐயா பொன்னையா அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றிய காரணத்தால் தான் நம்ம மாவட்டத்துக்கு ஐயா அவர்களை இங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அண்ணா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அப்படிப்பட்ட நல்லவர் வந்திருக்கின்ற காரணத்தால் நீங்கள் அனைவரும் இந்த தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்றி அனைத்து வளங்களும் பெற வேண்டும் என்றால், மீண்டும் இழந்ததை நாம் பெற வேண்டும் என்றால் உங்களுடைய உழைப்பு மிக முக்கியம். அதை தான் நாம் கோடிட்டு காட்டியிருக்கின்றோம். நீங்கள் சிறப்பான முறையில் உங்கள் உழைப்பை பணியாற்றி மீண்டும் ஒரு வாய்ப்பு நம்முடைய பகுதியில் வெற்றியடை செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னோடியாக இருக்கின்ற நம்முடைய பஞ்செட்டி நடராஜன், அன்புக்குரிய பஞ்செட்டி தலைவர் சீனிவாசன், அதே போன்று நம்முடைய அன்புக்குரிய ஜனதாபுரம் சம்பத் உள்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெருமை சேர்க்கின்ற விதத்தில் இந்த புதிதாக பொறுப்பேற்கின்ற பூத் கமிட்டி மெம்பர்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.